காவிரி தந்த தமிழகத்து புது மணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார்கொடிதான் பறப்பது என்று இன்று போல் கொண்டிருந்த காலம் அது அந்நாளில் ஓர் களத்தில் தாய் நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தா தந்தை என்ற செய்து கேட்டு தனல் வீழ் தமிழகத்துக்கு தமிழகத்துக்குடிகுறுத்தி ஆனால் போலும் கண்டுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவனும் வந்துட்டான் போக்கும் விழியாலே அவள் போர் சிறு தந்திட்டாள் தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான் இல்லை என்பம் முல்லை சூழ் இந்நாட்டு பழையில் ஓர் வீரர் உழைந்திட்டால் நல்ல உலகில் ஓர் கிழி செல்வந்து போலன்றோ இனி தடையந்தின் நுழைவரே பகைவரே நினேன் அடைபட்டார் கண்ணீர் அணையுடைத்தது அத்தான் என்றாள் அவன் புகை கிளம்புறும் புலி என்ன புகை விட்டு கும்புறும் இனி மலையென்ன பகை வெட்டி சாய்க்கும் வாடெடுத்தான் சூளுழைத்தான் சுடர்முகம் தூக்கினான் சுக்கு நூறுதான் தான் வரும் பகை என்றான் நாடு மீட்காமல் விடு திரும்பேன் என்றான் நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்து கண்ணே என்றாள் திரும்பி வருவேனோ இல்லையோ எதற்கும் இப்போது ஒரு முத்தம் இந்தா திரும்பி என்றான் கொடுத்தான் பின் தொடுத்தான் பகைவர் மீது பானம் போர் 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 என முழங்கிட்டு முரசொல்லி பார் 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 அந்த பைங்களின் உரிமையாளர் பகவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம்பார் என்று பட்டாழ்த்த தொடர்லாம் பெயர்ந்துரைத்தார் அந்த கட்டாணி முத்தாலும் கண் வழியே சிந்திட்டால் களத்தினிலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்துகிற வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுவிட்டன எதிரின் குதிரை கால்கள் உழைப்பட்டன வேடப்படை முறிபட்டிருந்து வேலை பொடிபட்டன எம் கொட்டவன் படை கொட்டும் பேரியை கோடை என கேட்குது கேட்குது என குதித்துட்டாள் புதுப்பண் அமைத்திட்டான் வீரர்கள் வந்தனர் வெற்றியுடன் கணவருக்கு என்னனர் வேந்தன் தூது வந்தனர் வாழ்த்துகள் வணங்கினர் வீட்டோத்த தோடியில் வந்தனர் வெற்றி நீற்றோரை வாசித்து மகிந்தனர் அந்த அழகி ஆந்த கண்ணீர் ஒழுந்தாள் அப்போது ஏனெந்த மந்தன் மந்தானோ இடவு சென்று சொல்வதற்கு என்னமை பெண்பாவாய் கண்ணனை கலங்காதே களச்சேரி கலசி செயல் கேர்ந்தான் அந்தோ மாவலை தோரணம் கட்டி மணமிழா மேடைதண்ணில் வாழ்விலே உண்டானோம் என்று சொன்ன கண்ணான் மார்பிலே வேல் சாங்கி நல்ல சாவலே விழுந்து விட்டார் ஆவிதான் போன உயிர் வாடும் மாதனங்கு அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதாள் கொத்தான மலை இருந்த குடும்பம் கொத்தாமல் கொத்திவிட்ட கொடும்சாவை பழித்தாள் இழித்துரைத்தாள் இனி என்ன மிச்சம் கனி அழுகி போனதென்றும் கதறி எழுதாள் பனிவெல்லும் மொழிகாட்டி பனவெல்ல மொழி உரைத்து பள்ளியலைக் கவிழ்பாடும் நாளெல்லாம் மண்தானோ இனியது தூங்காத கண்டானோ என அழுதாள் அத்தான் என் பிணம் விளக்கும் களம் நோக்கி தொழுதாள் சோகத்தால் வீழ்ந்துவிட்டவள் காதில் வெற்றி வேகத்தால் பகை தட்டும் போர்மரசும் பட்டதுதான் தாமதம் கட்டதுதான் கெட்டதும் கூடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் இருந்தால் மட்டிலா போல் கொண்ட நாட்டுக்கு என்று வீட்டு வாழ்வேன் என்றால் வட்டிலினால் நாடி பார்க்கும் தினம் கொண்ட தமிழ்நாட்டு மாதரசு இட்டு தான் வளத்த தூய செல்வன் அட்டியின்றி கல்விற்கு ஆரம்பத்தடி ஆசானம் சென்றுக்கு நினைவு கொண்டாள் அம்மா என பாய்ந்தான் அடகு மிகு மழை அன்பு தங்கம் அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான் திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார் கரும்பே நீயும் வாய்ந்தாள் என்ன வாங்கி வந்தார் என்றான் மானம் மானம் அறியாத மானம் என்றாள் மகனே அதை சோதிக்க நீயும் வருகை என்றாள் விட்டான் குலக் குழந்தை குடும்ப வழக்கு எந்து கொண்டே கூறுகிறாள் எதிரியின் படையெடுப்பால் எடுப்பால் நம் குடும்பம் தலையொந்திட்டும் மரமாகி போதளா தம்பி கவலை இல்லை களம் சென்றார் மாண்டார் ஆனாலும் இந்த வரையில் மானங்காத்தார் என்ற பெயர் கொண்டார் என் மகனே நீயும் தொழிலே வரையில் பகையை சாடு பரணி பாடு தாய் திரு நாடு உடனே ஓடி என்று தாவி அணைத்து தலின் மகன் தன்னை செய்வி முடித்து சிங்காரித்து ரத்தக்காய் பிடிந்து வாழ் கொடுத்து வா மகனே செருமுனையை நோக்கி என்று வாழ்த்து விட்டால் அது திருவிழா என்னையா வசனம் என்னையா வசனம் எஸ்எஸ்எல்சி ஃபெயிலுப்பா அந்த மனுஷன் எழுதி மாதிரி நீங்கள் சங்க இலக்கியம் புத்தம் கொடுத்துருக்காது அந்த சங்க தமிழ் புத்தகத்தை வாங்கிப்பா இது மாதிரி ஆயிரங்காதி இருக்குது அந்த இலக்கிய கார்த்தாவுக்கு மகனாக பிறந்து இது ஒரு மேடையில் இருக்கின்ற அவருடைய வாரிசு இந்த திறமடை ஆட்சி செய்து காலை உணவு திட்டம் புதுமைப்பெண் திட்டம் நான் முதல்வன் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் வீடு தேடி மருத்துவம் என்று எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி இன்று நம் மக்களுடைய நீண்டால் மக்களுடைய மனதில் நீண்டால் இயற்றைப்படுத்திருக்கின்றார் இவர் மீண்டும் இந்த பதவியிலே நீடிக்க வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகின்றேன் நன்றி